வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா மானாமதி கண்டிகை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட், ஃபார்ம் ஹவுஸுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம். இது நல்ல ஒரு அமைதியான இடம். நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா மாமரங்கள் வந்து ஒரு 100 மரம் இருக்குதுங்க. தேக்கு மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 200 மரம் இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 70 மரம் இருக்குதுங்க. அருமையான சைட்டு. இது வந்து ஒரு ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் ஹவுஸுங்க. இது அருமையான சைட்டு. வீடு வந்து ஒரு 3 சதுரத்தில் வீடு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான சைட்டு. 6 ஏக்கரு 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனராண்ட பேசிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டிருக்குதுங்க. அருமையான சைட்டு. இது மாமரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்கோவா, ருமானியா போன்ற மரங்கள்லாம் இருக்குது. அல்போன்சா இருக்குதுங்க. இது வந்து ஒரு வளமான கிணறு. இந்த 6 ஏக்கருக்கு இந்த கிணறு தாங்க சரியான கிணறுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அதை ஒட்டி தான் நமக்கு வீடு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிணறு எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அருமையான கிணறு, தண்ணி வத்தாத கிணறுங்க. இந்த 6.5 ஏக்கருக்கு வந்து இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு கொட்டாய் ஒன்று இருக்குது, மாட்டு கொட்டாய். இதில் நம்ம மானாமதி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மானாமதி மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட்டு வருது. அருமையான சைட்டு. தேக்கு மரங்கள்லாம் வந்து ஒரு 200 மரங்கள் இருக்குதுங்க. அருமையான மரம், எல்லாம் காய்ப்பு மரம் தான். உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு 12 கிலோமீட்டர் வருது. காஞ்சிபுரம் ஒரு 30 கிலோமீட்டர் வரும். இதுதாங்க வீடு. அந்த வீடு தான். வீட்டுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. கிணறுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. சுற்றி பென்சிங்லாம் போட்டிருக்காங்க. மாமரங்கள்லாம் வந்து எல்லாம் காய்ப்பு மரம் தாங்க. பலா மரங்கள்லாம் ஒரு 5-6 மரம் இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க.
ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா சொல்கிறாரு. 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 6 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000 ரூபா சொல்கிறாரு. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம வியாபாரம்லாம் பார்த்திங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. அதனால் இந்த சைட்டில் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.